நண்பர்களே, அப்பா தொண்டை வலிக்குது, நீயே பேசாமி.
நண்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணியாரம், வடை, தக்காளி சட்னி, சாம்பார், இட்லி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ Thank you. இது சொல்லலை, தண்ணி சொல்லு.
தண்ணி தண்ணி
ஆ ஓகே சொல்லு. தண்ணி, வெந்நீர் வாட்டரு சொல்லு.
பன்னீர் வாட்டர்
ம் சரி ஓகே. இப்போ அப்பா பூரா சாப்பிட்றோம். உங்களுக்கு வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணுமா? என்னென்ன வேணும்? வடை, ஆ ஆ தட்டடு.
வடை, பணியாரம், தக்காளி சட்னி
ம் எல்லாம் வேணுமா? வடை, பணியாரம். ஏன்னா அப்பா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் அடா தங்க பிள்ளை இருக்கு, கொஞ்சோண்டு தான் எடுத்துக்கிறோம் அப்பா.
எடுத்துக்கோ.
இந்த கொஞ்சம் போதும் போதும், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிடுங்க. வடை எத்தனை வடை வேணும் உங்களுக்கு?
வடை
பணியாரம் போதுமா?
போதும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு, உனக்கு ரெண்டு, அம்மாவுக்கு ரெண்டு, அம்மாவுக்கு ரெண்டு, ஆளுக்கு ஒரு ஒரு வடை. சரியா? அப்பாவுக்கு ஓகேவா?
எங்க அப்பாவுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்தாங்க ஐயா. இல்லைங்க இல்லைங்க, இல்லை இல்லை, போங்க போங்க.
எங்க முகத்துக்கு பார்த்தாச்சுப்பா.
இந்த வரல, இதை பிடிப்பா.
மடப்புறத்த காளி மாதானம்மா.
ஓகேவா?
எங்க அப்பாவுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ உரைக்குது, சாப்பிட்டா உரைக்குது, தொண்டை கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. ஆஹா, ம் வெறும் இட்லி கூட தின்றேன் நான். எனக்கு வேணாம் அந்த சட்னி. அது அப்பா சாப்பிட முடியல, எரியுதுடா. மணி ஏன்டா மணி? அது அப்பாவுக்கு எரியுது. ம் நான் சட்னி எடுத்துருக்கேன் அப்பா. அட கடவுளே, இந்த பணியாரத்தை எடுத்துருங்கப்பா. அந்த வேணாம்ப்பா, வேணாம் பிடிங்க வா, வேணாம்ப்பா. ஐயோ விழுந்தாவே நான் தின்றுவேன்.
நான் வெறும் இட்லியாக இருக்கிறேன். சாம்பார் சட்னி தொட்டு இந்த தொட்டுதுனாலே இந்த புண்ணில் பட்டாலே எரியுது. அம்மா அம்மா, நான் பெத்த தாயே. சரிங்க சரிங்க. அப்பா, இந்த மாதிரி ஒரு கொடுமை யாருக்கு, எனக்கு எதிரி கூட இந்த மாதிரி ஒரு வழி வரக்கூடாது வாயுவில். மது
யாரோ உனக்கு சூனியம் வச்சுட்டாங்க.
மது பேசுகிறா, அப்பாவுக்கு வலிக்குது.
வாயில புண்ணு வரணும்.
அப்பாக்கெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்பாவுக்கு வாய் வலிக்குதுன்னு தேர் பண்ணுவா. வாய் வலிக்குதா? நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க பூரா. எங்கள் அம்மாட்ட உண்மையா பொய்யா? அப்பாவுக்கு எத்தனை முடியாது சொல்லு.
நாலு நாள்.
ம் சாம்பார் இருக்குது, தொட்டு சாப்பிட முடியல. எடுங்க அதான் சாப்பிடுங்க. பசி நண்பர்களே, ரொம்ப பசிக்குது. எனக்கு டேஸ்ட்டும் தெரியல, ஒன்றும் தெரியல. நாக்கு சைடு ஃபுல்லாக வலி தாங்க முடியல. நானும் ஊசி போட்டு பார்த்துட்டேன். என்ன சாப்பிட்டாலும் போய் நின்றுக்குது இந்த இடையில. கரெக்டாக இந்த தாடை உள்ள நண்பர்களே, தாடைக்கு உள்ள அங்கே. எனக்காண்டி பிள்ளைய பூரா அழுகுது. என் நிலமை இப்படியா இருக்கணும் என் நிலமை. அப்பா லைட்டாக அதை போய் மிளகாப்பொடி சாம்பார் போட்டாலே இருக்காது. இந்த சைடு போச்சுன்னா போச்சு.
இந்த சைடே மெல்ல முடியல. அப்பா அம்மா, என்னை பத்த தாயே, நீ எங்கே இருக்க? என் பொண்டாட்டி நீ நல்லாவே பார்த்து மாட்டா தாயே. எனக்கு வாய் உள்ள நேரம் எத்தனை மருந்து வச்சு கொடுத்துருப்ப ஆத்தா.
ஒரு லைக்.
உனக்கு லைக்கு தான் தெரியுதா? என்னை பார்த்தா ஆத்தா இருந்தா நேரம் எனக்கு அப்படி மருந்து வச்சு கொடுத்து என்னை புண்ணு ஆற்றிருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் தாய் மாதிரி வராதுமா. நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்று குறை சொல்கிறதா, தாய் மாதிரி வராது.
உனக்கு இனிமேல் இந்த இட்லியும் கட்டு.
தாய் ஊர்ல இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஒரு மருமகளுங்க.
போய் உன் தாய் தயிர்.
ம் இப்போ நீ
நானும் உன் கூட வரேன்.
அப்படி சொல்லி அப்புறம் மாத்திரையை போட்ட வேண்டியதான். உண்மையிலே உண்மையிலே சொல்கிறேன், இந்த வாய்க்கில் வந்த புண்ணு என் எதிரி கூட வரக்கூடாது. ஏன்னா சாப்பிடவே முடியல, கொடூரமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், என் எதிரி கூட நம்ம நிலம் வரக்கூடாது. ஓகே நம்மள நான் வளவலன்னு பேச விரும்பலை. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது மதுரை மீசமணி என்பதை மிக்க மகிழ்ச்சியும் தெரிந்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நல்லா இருங்க, சேஃப்டியாக இருங்க. பாய். மாத்திரை போடுறதை காமிக்கக்கூடாது, பிரச்சனையாக போயிடும். அதனால் கட் பண்ணிட்டேன் என்பதை மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வந்து விடைபெறுகிறேன். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, சேஃப்டியாக இருங்க. மழை பெய்யுது, கவனமாக நடந்து போங்க வெளியில். ஓகே பாய் நண்பர்களே, பாய் பாய்.